கனடாவில் கடனால் திணறும் மக்கள், கடன் அட்டை, அடமான கடனை செலுத்த முடியாமல் தவிக்கும் தமிழர்கள். கனேடியர்கள் பாரிய அளவு கடன் தொகையினை செலுத்த வேண்டியிருப்பதாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு ஒன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. டிரான்ஸ் யூனியன் எனும் நிறுவனத்தினால் இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வாகனம், அடகு கடன் மற்றும் கடன் அட்டை போன்றவற்றுக்காக செலுத்தப்பட வேண்டிய மொத்த கடன் தொகை 2.4 டிரில்லியன் டாலர்கள் என்றும் கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் கடன் அட்டை பயன்படுத்தும் கனேடியர்களில் 10 வீதமானவர்கள் மாதாந்த குறைந்தபட்ச தொகையினை மட்டும் செலுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, பணவீக்கம் போன்ற ஏதுக்களினால் இவ்வாறு கனேடியர்கள் கடன்களை திரும்ப செலுத்துவதில் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடன் செலுத்துவதற்கு சிரமங்களை எதிர்நோக்கும் கனேடியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாகவும் டிரான்ஸ் யூனியன் எனும் ஆய்வு நிறுவனத்தின் பணிப்பாளர் மேத்யூ ஃபேபியன் தெரிவித்துள்ளார். கனேடிய வாடிக்கையாளர்கள் பொருளாதார சுமையினை உணர்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பணவீக்கம் மற்றும் வட்டி வீத அதிகரிப்பு, வாழ்க்கை செலவு அதிகரிப்பு போன்ற காரணிகளினால் இவ்வாறு மக்களின் கடன் சுமை அதிகரித்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வருமானத்துக்கும் செலவுகளுக்கும் இடையிலான இடைவெளியினை நிரப்புவதற்கு பல குடும்பங்கள் கடன் அட்டையினை பயன்படுத்திக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.